போய் அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டாரு. வரட்டும், எவன்ட்ட பேசவே கூடாதா சத்தியமா.
தம்பி கோபால.
நோ கையண்ணா ஃபர்ஸ்ட். பின்ன நீ எவ்வளவு சின்சியரா லவ் பண்ண, அது உன்னை எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணிச்ச, அது வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிச்ச, அது கல்யாணத்துக்கு போயிட்டு வாழ்த்துட்டு மொத பந்தியில உட்காந்து நல்லா வக்கனே சாப்பிட்டு வந்திருக்க. அதுக்கு பதிலா பாரு ஏரியில பாரு சாப்பிட்டு போ.
ஏய் விட்றா தம்பி, இதுல என்னடா இருக்கு?
என்ன விட்றாவா? நீ விடலாம், ஆனா நான் விட மாட்டேன். எவ்வளவு விஷயங்களை என்கிட்ட சொல்லியிருக்கு தெரியுமா? அங்க போனது இங்க போனது ரெண்டு பேரும் எவ்வளவு விஷயங்களை சொல்லி மண்டையில பாரு அப்படியே ஏறி போயிருக்கு. சோ அப்படியே ஃபுல்லா ஏறிக்கிச்சு.
சரி சரி விட்றா விட்றா விட்றா.
விட்றாவா? ஏன் உனக்கு கல்யாணம் இங்க
ஏய் ஏய் வாடா வாடா தம்பி, வாடா வாடா.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா? ஏ மூஞ்சில முழிக்காத போடா.
சரி சரி விடு. என்னடா பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்ற? சொல்றா. அவன் என்ன லவ் பண்ணிட்டு இருந்தாதான் அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? அவன் மூஞ்சில போய் ஆசிட் அடிக்க சொல்றியா? அவளை கத்தியால குத்த சொல்றியா? அவளை கண்டம் துண்டமா வெட்ட சொல்றியா? அவளை தண்டவாளத்தை தூக்கி போட சொல்றியா? என்ன பண்ண சொல்ற? என்ன இப்படி எல்லாம் பண்ணனா மற்ற காதலுக்கு என் காதலுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிரும்டா, வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவன் எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும்டா.
அண்ணா சரி உன்னை அழுவாண்ண,
அப்படி நினைக்கிறவன் தான்டா உண்மையான காதலன். நான் உண்மையான காதலன்டா.
தெரியாம சொல்லிட்டு நான் உன்ன
ஏய் போடா, நீ எல்லாம் என்ன வாடா.
ஆ மாமா என்ன?
சரி தம்பி, நீ ஏதோ வேலை இருக்கு, நீ போடு.
அண்ணா உன் கூட இருக்கணும், நீ சோகமா இருக்கணும்.
இல்லை போடா போடா, போயிட்டு வாடா.
நான் இரு, அவரு இருந்தானே, நீ வேணா.
அவனையும் கூட்டு போ, நீங்க போடா போடா.
ஓ வாணா, நீங்க வாணா, இங்க வாணா இங்க.
ம் இல்லை அவனும் ஏதோ போட்டுமே தம்பி, நீ நானும் ஜாலியாக
அடா சொல்றது கேட்டு போட்டுமே. ரொம்ப நாளாக ஒன் சைடாக ஒரு பிள்ளை லவ் பண்ணுறேன்னு கதை விட்டு சுற்றிட்டு இருந்தல்ல, அந்த பிள்ளைக்கு இன்னைக்கு காலைல கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
இனிமேல் யார் பேரை சொல்லி என்னன்னு கதை விட்டு சுற்றிட்டு இருப்ப? இன்னைக்கு நீ மாட்டிக்கிட்டியானா? வந்துட்டு என்ன கதை விட்டுருக்காரோ? வெக்கமாவே இருக்காதா?
ஒன் சைடு தான் இருந்தாலும் சின்சியராக பண்ணான்டா தம்பி.
போறியா இல்ல துப்பட்டா?